ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் nethali_karuvadu_fry எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நான் வந்து நெத்தலி கருவாடு தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு வீடியோ போட்டிருக்கேன். இப்போ வந்து ஃப்ரை எப்படி பண்ணலான்னு பார்க்குறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் அந்த லாஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரி தான் ஃபஸ்ட்டு வந்து நம்ம கருவாடை வந்து க்ளீன் பண்ணணும். ஸோ நான் மீன் சட்டி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதை வந்து நம்ம சூடு பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து ரெண்டு கைப்பிடி அளவு கருவாடை வந்து நெத்தலி கருவாடை வந்து அதில் வந்து ஊற போடணும். அப்போ தான் அதில் இருக்கக்கூடிய அந்த மண் இல்லாமல் இருக்கக்கூடிய டஸ்ட்டு அது இது எல்லாமே நமக்கு வந்து ஈஸியாக க்ளீன் பண்ண முடியும். இந்த மாதிரி அந்த தண்ணி வந்து சூடு ஆறுறது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா இந்த தண்ணி ஆறுனதுக்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து கருவாடில் இருக்கக்கூடிய அந்த மண் அது எல்லாமே வந்து தண்ணிக்கு கீழே வந்து தேங்கிரும். ஸோ இனி வந்து இதில் இருக்கக்கூடிய தலை, குடல் இல்லாமல் அதுக்கு வால் இது எல்லாத்தையுமே நம்ம வந்து க்ளீன் பண்ணி சூப்பராக எடுத்துக்கணும். இதை வந்து இந்த மாதிரி நம்ம ஸ்பூன் வச்சு எடுக்கும்போதே உங்களுக்கு தெரியும், மிக்ஸ் பண்ணும்போதே தெரியும் அதில் இருக்கக்கூடிய வேஸ்ட்டு அழுக்கெல்லாமே மிதக்கிறது. ஸோ இப்போ வந்து நம்ம கருவாடை வந்து க்ளீன் பண்ண போகிறோம். இது பார்த்தீங்களா, இதில் இருக்கிற தலை, தலைக்கு பக்கத்தில் கருப்பு கலரில் நூல் மாதிரி ஒன்று இருக்கும். ஸோ அதான் அதோட குடல். இதெல்லாமே நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். க்ளீன் பண்ண பிறகு ஒரு ஃபைவ் டைம்ஸ் நீங்கள் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ நமக்கு வந்து நெத்தலி கருவாடு வந்து நீட்டாக நல்லா க்ளீன் ஆகிரும். ஸோ சில டைமில் இருக்கக்கூடிய அதில் இருக்கக்கூடிய மணல் எல்லாமே நம்ம வாயில் சவப்படும். ஸோ அது அது இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணிக்கணும். ஸோ இப்போ நம்ம கருவாடு வந்து க்ளீன் ஆகியாச்சு. இனி வந்து நம்ம ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதான். நான் இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் அரிசி மாவு இருக்குல்ல, பச்சரிசி மாவு, அது எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா உப்பு நான் அளவு சொல்ல விரும்பலை, ஏன்னா சில கருவாடில் வந்து உப்பு அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து உங்கள் கர கணக்குக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா ஒரு ஸ்பூன் வத்தல் தூள், ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இவ்வளோ ஆட் பண்ணி லைட்டாக தண்ணி தெளித்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதை வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறமா இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மசாலா வந்து நல்லா எல்லா கருவாடுலையும் படுறது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம இந்த நெத்தலி கருவாடில் வந்து மசாலா வந்து ஊறியாச்சு. இனி வந்து நம்ம ஃப்ரை பண்ண வேண்டியதான். நான் இன்றைக்கி வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து என்ன ஆயில் யூஸ் பண்ணுவீங்களோ ஃப்ரை பண்ணுறதுக்கு அதை எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம மீதி எண்ணெயை வந்து யூஸ் பண்ண போகிறதில்ல, அதனால் நான் வந்து கம்மியாக தான் எண்ணெய் எடுத்துருக்கிறேன். இதுக்கப்புறமா இதில் வந்து நல்லா திளிர் கருவேப்பிலையை இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணும்போது சூப்பராக இருக்கும். கருவாடுனாலே ஒரு ஸ்மெல் எடுக்கும்ல, இந்த கருவேப்பிலை போட்டிங்கன்னா அந்த ஸ்மெல் வந்து உங்களுக்கு கம்மியாகிட்டு இருக்கும். ஆனால் அந்த கருவேப்பிலையோட அந்த ஃப்ளேவர் இந்த கருவாடு ஃப்ரையில் இருக்கும். ஸோ செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி அடிக்கடி வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. நல்லா கிறிஸ்பியாக இது ஃப்ரை ஆனதும் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்ம டேஸ்ட்டான nethali_karuvadu_fry வந்து ரெடி ஆகியாச்சு. நீங்களும் வந்து நெத்தலி கருவாடு வாங்கினீங்கன்னா இந்த ரெசிபி உங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நீங்கள் தயிர் சாதம் இதுக்கெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, சைடிஷாக எடுத்துக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா, கருவேப்பிலை எல்லாமே நல்லா கிறிஸ்பியாக இதாக இருக்குது, பொரிஞ்சிருக்கு. ஸோ நம்ம கருவாடு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு மட்டும் கரெக்டாக போட்டுக்கோங்க, அதிகமாக போட்டுறாதீங்க, சாப்பிட முடியாது.
இவ்வளோ தான். திருப்பி வந்து நம்ம ஃப்ரை பண்ணது எல்லாமே ஃபைனலாக கொஞ்சம் எண்ணெய் இருக்கும்ல ஆயில், அதில் வந்து போட்டு ஒரு வாட்டி கூட இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி அப்புறமா இதை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இவ்வளோ தான் நம்ம டேஸ்ட்டான நெத்தலி கருவாடு ஃப்ரை ரெடி ஆகியாச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends. என்னோட அப்டேட் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.